ஒரு ஊர்ல ஒரு ஆள் இருந்தான். அவனுக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். அடிக்கடி கோவிலுக்கு போவான், கடவுளை வேண்டிக்குவான். அதுக்கப்புறம் காட்டுக்கு போவான், விறகு வெட்டுவான், அதை கொண்டுட்டு போய் விற்பனை செய்வான். ஓரளவுக்கு வருமானம் வந்தது. அதை வச்சுக்கிட்டு நிம்மதியா வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அது மாதிரி அவன் காட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு நரியை பார்த்தான். அந்த நரிக்கு முன்னங்கால் ரெண்டுமே இல்லை, ஏதோ விபத்துல இழந்துட்ட போல இருக்கு. அது பாட்டுக்கு ஒரு மரத்தடியில உட்கார்ந்திருக்கு. அதை அவன் பார்த்தான். அப்போ இவன் மனசுல ஒரு சந்தேகம், இந்த நரிக்கு ரெண்டு காலும் இல்லை, அப்படி இருக்கிறப்போ இது எப்படி வேட்டையாடி தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த பக்கமா ஒரு புலி வந்தது. அதை பார்த்த உடனே ஓடி போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டான். ஒளிஞ்சுக்கிட்டு என்ன நடக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிச்சான். அந்த புலி என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு பெரிய மானை அடிச்சு இழுத்துட்டு வந்தது. அதை சாப்பிட்டது. சாப்பிட்டது போக மீதியை அப்படியே அங்கேயே போட்டுவிட்டு போய்விட்டது. புலி போனதுக்கு அப்புறம் கால் இல்லாத அந்த நரி மெதுவா நகர்ந்து கிட்ட வந்தது. மிச்ச மிருகத்தை மிச்ச இருந்ததை சாப்பிட்டது. திருப்தியா போயிட்டது. இவ்வளவையும் மரத்துக்கு பின்னாடி நின்னு அந்த ஆள் கவனிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்போ அவன் யோசிக்க ஆரம்பிச்சான். ரெண்டு காலும் இல்லாத ஒரு வயசான நரிக்கே ஆண்டவன் சாப்பாடு போடுறான். அப்படி இருக்கிறப்ப தினமும் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுற நமக்கு சாப்பாடு போடாம விட்டுருவானா? நமக்கு கடவுள் பக்தி வேற அதிகம். நாம எதுக்கு அனாவசியமா வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்படணும்? எதுக்காக வேர்வை சிந்தி விறகு வெட்டணும்? இப்படி யோசிச்சான். அதுக்கப்புறம் அவன் காட்டுக்கே போறதில்லை. கோடாலியை தூக்கி எறிஞ்சான். பேசாம ஒரு மூலையிலேயே உட்கார்ந்துட்டான். அப்போ கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வருவான். அப்பப்போ கடவுள் நம்மை காப்பாத்துவார், அவர் நமக்கு வேண்டிய சாப்பாட்டை கொடுப்பார் அப்படின்னு நம்பினான். கண்ணை மூடிக்கிட்டு கோவில் மண்டபத்திலேயே ஒரு தூண்ல சாஞ்சு உட்கார்ந்துகிட்டான். ஒவ்வொரு நாளும் போயிட்டே இருக்கு. சாப்பாடு வந்த பாடில்லை. இவன் பசியால வாடி போனான். உடம்பு இளைச்சு போச்சு. எலும்பும் தோலுமா ஆயிட்டான். ஒரு நாள் ராத்திரி நேரம் கோயில்ல யாருமே இல்லை. இவன் மெதுவா கண்ணை திறந்து கடவுளை பார்த்தான். ஆண்டவா, என்னுடைய பக்தியிலே உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் இப்படியே பட்டினி கிடந்து சாக வேண்டியதுதானா? காட்டுல அந்த நரிக்கு புலி மூலமா சாப்பாடு போட்டியே, அதை பார்த்துட்டு தானே இங்க வந்தே, என்னை இப்படி தவிக்க விட்டுட்டியே, இது நியாயமா அப்படின்னு கேட்டான். இப்போ கடவுள் மெதுவா கண்ணை திறந்து சொன்னாராம், முட்டாளே, நீ பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது நரிக்கிட்ட இருந்து இல்ல, புலிக்கிட்ட இருந்து அப்படின்னு ஆறாம். இன்னைக்கு பொதுவா கடவுள் பக்தி மக்கள் கிட்ட எப்படி இருக்குங்கிறதுக்காக இப்படி ஒரு கதையை பெரியவர்கள் சொல்றதுண்டு. ஒரு வீட்ல ஒரு அம்மா தன் கணவர்கிட்ட சொன்னாங்க, ஏங்க நம்ம பொண்ணுக்கு கல்யாண வயசாகுது, கால காலத்துல கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாமா, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னாங்க.
நானும் அது விஷயமாதான் தரகர் ஒருத்தரை நாளைக்கு போய் பார்க்கலாம்னு இருந்தேன்னு சொன்னார். பொண்ணும் இவங்க பேசுறத கேட்டுட்டு இருந்தாள். அடுத்த நாள் பொண்ணு ஒரு பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாள். அப்பா கேட்டார், யாருமா இவர்? அப்பா, இவர் பேர் சுரேஷ், இவரை நான் விரும்புறேன், அதான் உங்ககிட்ட பேச அழைச்சிட்டு வந்தேன்னு சொன்னாள். அப்படியா, உட்காருப்பான்னு சொல்லி சில கேள்விகளை கேட்டார். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னார். சார், நான் கடவுளை பத்தி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னான். உங்க ஆராய்ச்சி எல்லாம் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு அப்பா கேட்டார். சார், நான் கிட்டத்தட்ட கடவுளை கண்டுபிடிச்சிட்டேன்னு பெருமையா சொன்னான் அந்த மாப்பிள்ளை பையன். உங்க வருமானத்துக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு இவர் கேட்க, அவன் அதெல்லாம் கடவுள் பார்த்துக்குவார் சார்னு சொன்னான். சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வான்னு வழி அனுப்பினார். இப்போ அந்த அம்மா கேட்டாங்க, எங்க பையன் எப்படிங்க என்னங்க? அவர் சொன்னார், பையனுக்கு எந்த வேலையும் இல்லை, வருமானத்துக்கு வழியே இல்லை. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அவன் என்னையத்தான் கடவுளா நினைச்சுக்கிட்டு இருக்கான், நம்ம பொண்ணை கொடுத்தா அவனுக்கு கடவுளே நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி பேசினார். சில பேர் இப்படிதான் உழைப்ப நம்பாம பல விஷயங்களுக்காக உழைப்ப வீணடிக்கிறாங்க. சொகுசா வாழணுங்கிற பேர்ல உழைக்காமலேயே வாழணும்னு ஆசைப்படுறாங்க. இது எவ்வளோ பெரிய தவறுன்னு அவருக்கு புரிஞ்சுது.